நான் வழிமொழிகிறேன்.
மாண்புமிகு முன்னாள் அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு அன்பு.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை வணங்கி, அம்மாவை வணங்கி, நம்முடைய கழக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவரும் வருங்கால முதல்வருமான அண்ணன் எடப்பாடியோட ஆணைக்கிணங்க அம்மா பேரவை சார்பில் மாநிலம் முழுவதும் இன்றைக்கு திண்ணை பிரச்சாரம் கழக கழகத்தில் நம்மளுடைய கழகத்தில் செய்த சாதனைகளை திண்ணை பிரச்சாரம் மூலமாக மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த இந்த பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சாரத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த நடத்தி கொண்டிருக்கின்ற அம்மா பேரவை மாவட்ட கழக செயலாளர் சி டி ஜெகதீஷ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே வந்து நம்மளுடைய இந்த துண்டு பிரச்சாரத்தை ஆரம்பித்து நம்மளுக்கு நல்லா கருத்துக்களை சொல்லி வந்திருக்கின்ற நம்முடைய கழக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் நம்முடைய வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய மண்ணின் மைந்தன் அண்ணன் கே பி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற பகுதி கழக செயலாளர்களே மற்றும் மாவட்ட நிர்வாகிகளே, இங்கே வந்திருக்கிற மகளிர் அணி நிர்வாகிகளே, இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் ஒரு பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய திமுக ஆட்சியில் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, நம்முடைய கழக ஆட்சியில் கொண்டு வந்த வேலைகளை இன்னும் இதுவரைக்கும் செய்யவில்லை. அவரோட கழக அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் ஆகட்டும், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் ஆகட்டும், ப- பல திட்டங்கள், மக்கள் திட்டங்கள் எல்லாம் நிறைய கொண்டு வந்தாங்க. அந்த திட்டங்கள் எல்லாம் எதுவுமே செயல்படுத்தல. இன்னைக்கு நாலு ஆண்டு காலம் ஆயிடுச்சு, இந்த ஆட்சி எதுவுமே செய்யல. இப்ப நம்ம மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த இந்த துண்டு பிரச்சாரத்தை அம்மா பேரவை சார்பில் மாநிலம் முழுவதும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த துண்டு பிரச்சாரம் மூலம் நம்ம எல்லா வீட்டுக்கு எல்லாம் சென்று ஒரு ஒரு வீட்டுக்கு, ஏன்னா எல்லா நம்மளுடைய அந்த நம்முடைய பகுதி கழக செயலாளராகட்டும், ஒன்றிய கழக செயலாளராகட்டும், அந்தந்த பகுதியில, அந்தந்த வார்டுல, அந்தந்த பூத்துல இந்த பிரச்சாரத்தை ஏற்பாடு செய்து நம்மளுக்கு மக்களுக்கு விழிப்புணர்வு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோட இந்த இன்னைக்கு நம்ம இந்த பிரச்சாரம் தொடங்கி இருக்கிறது.